வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அதிமுக ஐடி விங்கின் பொறுப்பாளர் நாச்சியாள் சுகந்தி மேடம். வணக்கம். திரு இபிஎஸ் அவரோட மீட்டிங்ல வந்து அம்மா உணவகத்தை வந்து திரும்பவும் நல்லபடியா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து வந்தா நாங்கள் சிறப்பாக செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் பணியை, மக்களுடைய பசி ஆக்குனதுல ஒரு முக்கியமான பங்கு வந்து அம்மாவுடைய அந்த அம்மா உணவு அது சிறப்பாக செயல்படலை. ஏன்னா மக்கள் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு போகுது. இந்த ஒரு நல்ல திட்டத்தை வந்து இது மாதிரி சீர்குலைக்கிறதுக்கான காரணம் என்ன?
சார், நீங்க வந்து அம்மா வந்து 2011-16 காலகட்டங்களில் கொண்டு வந்த மிக முக்கியமான திட்டத்துல அந்த அம்மா உணவகம். இப்படி ஒரு திட்டத்தை வந்து நம்மளுடைய பக்கத்து ஸ்டேட்காரங்க எல்லாருமே ஆந்திராவில இருந்து வந்தாங்க, தெலுங்கானால இருந்து வந்தாங்க, ஈவன் ராஜஸ்தான்ல இருந்து கூட வந்து பார்த்துட்டு போனாங்க. வேர்ல்டுலயும் சில நாடுகள்ல இருந்து வந்து பார்த்துட்டு போனாங்க.
கனடால கூட பண்ணிருக்காங்க
அப்படிங்கும்போது உலகம் முழுக்க எல்லா மனுஷனுக்கும் தேவை என்ன சார்?
உணவு.
உணவு தான். அப்ப அது ஒரு அரசாங்கமே ஒரு திட்டமா கொண்டு வந்து கொடுக்குது அப்படிங்கும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். வந்து ஏன்னா நீங்க வந்து ஒரு 2 ரூபாய்க்கு ஒரு தயிர் சாதம் கிடைக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கெல்லாம் நீங்க இது இமேஜின் பண்ணியே பார்க்க முடியாது. ஒரு 3 ரூபாய்க்கு ஒரு புதினா சாதம் கிடைக்குது அப்படின்னா ஒரு 5 ரூபாய்க்குள்ள வந்து நான் சாப்பிட முடியும், வயிறார சாப்பிட முடியும்.
ஆமா ஆமா
அப்படிங்கும்போது அது வந்து இன்ன வரைக்கும் இனிமேல் இந்த ஸ்கீமை யார் கொண்டு வந்தாலும் அதுக்கு வந்து ஒரு அடித்தளம் போட்டதுன்னா அது அம்மா தான். அப்போ நான் உங்கள்ட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கம்பேஷன், மக்கள் மீது இரக்கம் இல்லாம நீங்க சக மனுஷனை நேசிக்காம இப்படி ஒரு விஷயத்தையும் நீங்க கொண்டு வர முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி அவங்க கொண்டு வந்த அந்த ஸ்கீமை இந்த அரசாங்கம் வந்த உடனே, ஸ்டாலின் அரசாங்கம் வந்த உடனே வடசென்னை பகுதிகளில் அந்த அம்மா உணவகம் போர்டெல்லாம் எடுத்துட்டு உடைச்சிட்டு அப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணாங்க. அப்புறம் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே அதை அப்படியே வாபஸ் வாங்கிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா இன்ன வரைக்கும் வந்து இங்க சென்னை மாநகரில் மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு 200 அம்மா உணவகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு அது பாதிக்கு பாதி கூட இயங்கலை. ஏன் அப்படின்னா அங்க ஒர்க் பண்றவங்க எல்லாம் பாதி பேர் இந்த மகளிர் சுய உதவி குழுல வந்து வந்தவர்கள். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ஒரு பெரிய வாழ்வாதாரம். அவங்க வேலை பார்க்கறதுல அவங்க சம்பளம் கொடுக்கறதுல. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னீங்கன்னா, இப்ப ஒரு சென்டர்ல வந்து இன்னைக்கு இங்க 50 கிலோ அரிசி தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இவங்க கொடுக்குற பொருள் அப்படின்னா 50 கிலோ போன இடத்துல இன்னைக்கு 25 கிலோ தான் கொடுக்குறாங்க. கேஸ் சப்ளைங்கிறது ப்ராப்பராக கொடுக்குறது, இன்கிரீடியன்ஸ் எதையும் ப்ராப்பராக கொடுக்குறது. இதனாலேயே நலிவடைஞ்சு போன இது இருக்குது. நீங்க ஒரு முறை அவங்க பிரியா மேடம்ல கேட்ட போது அவங்களுக்கு அதனால சரியா பதில் சொல்லவே முடியல, எல்லாம் ஒழுங்காக தான் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆனா இந்த கம்ப்ளைண்ட் எங்கன்னா ஆட்சி இவர்கள் அமைத்த முதல்வரிடத்திலேயே எல்லா இடங்கள்ல இருந்துமே இந்த புகார் வர ஆரம்பிச்சு. குறிப்பா சென்னையில வந்து இந்த திட்டம் அவர்களை வந்து ஏதோ ஒரு வகையில அதிமுக ஆட்சிக்கும் அம்மாவுக்கும் இது ஒரு பெரிய பேரை வாங்கி கொடுத்த ஒரு திட்டம் அப்படிங்கிறதுனால அந்த திட்டத்தை அழிக்கணுங்கிறது இவங்க ரொம்ப இதா இருக்காங்க. ஆனா என்னன்னா பொதுமக்கள் நீங்க வந்து இபிஎஸ் ஐயாவோட மீட்டிங்லேயே பாத்தீங்கன்னா ஒரு பையன் சைகையில சொல்லுவாங்க, இந்த ஸ்கீமை நீங்க கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சைக்கிள் சொல்லுவாங்க.
ஆமா
அது பார்க்கும்போது நம்ம வந்து வளர்ந்த ஸ்டேட்லாம் சொல்றோம். வளர்ந்த ஸ்டேட் அப்படின்னு சொன்னாலும் ஒருத்தனுக்கு அந்த சாப்பாட்டுக்கான எங்கேயோ வெளி இடத்துல போகும்போது எனக்கு இந்த சாப்பாடு தேவைப்படுதுங்கிற அந்த தேவைக்கான மனிதர்கள் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. வறுமையிலேருந்து நம்ம பெரிய அளவுக்கு வெளியேறி இருந்தா கூட, ஆனா இன்னைக்கு அந்த இந்த அம்மா ஸ்கீமுக்கு மாதிரி அம்மா உணவு மாதிரியான ஒரு பெரிய திட்டத்துக்கு தேவை வந்துகிட்டே இருக்குல்ல. அப்ப அந்த மாதிரியான மக்களோட ஆன்மா மாதிரி அந்த திட்டம், அதை வந்து நீங்க போய் அது மேல கை வைக்கிறது அப்படிங்கிறது அது ரொம்ப சீப் பாலிடிக்ஸா இருக்குது. நீங்க வேற எந்த தாலிக்கு தங்கம் நிறுத்துனீங்க, இப்ப அந்த இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட அவ்வளவு தூரம் எதிர்ப்பு வரல. சைக்கிள் திட்டத்தை கூட நிறுத்திட்டீங்க, நீங்க மடிக்கணினி கொடுத்ததை நிறுத்திட்டீங்க. ஆனா இந்த மாதிரி முக்கியமான ஸ்கீமை நிறுத்தினா கூட சைக்கிள் இல்லாம கூட ஒருத்தன் கால்நடையா கூட நடந்து போயிடறான்னு வச்சுக்கோங்க, ஷேர் ஆட்டோல கூட போயிடுது ஸ்டூடெண்ட்ஸ். ஆனா சாப்பாடு இல்லாமல் எப்படி இருக்காது? அப்ப நீங்க ஒரு சாப்பாட்டு மேல கை வைக்கிறது அப்படிங்கிறது நீங்களோட தமிழ் ஒரு அழகான வார்த்தை உண்டி ஒரு தேவை. அப்ப நீங்க என்னன்னா ஒருத்தனுக்கு சாப்பாடு போடணும்னு இருக்கிற அதிமுகவோட ஸ்கீமை நீங்க அழிக்கணும்னு நினைக்கிறது ஒரு மனிதனை நீங்க அழிப்பதற்கு. நீங்க நாம் எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம்தான், மனுஷன் போதும்னு சொல்ற ஒரே விஷயம் சோறு மட்டும்தான். அப்ப நீங்க அதுல போய் கை வச்சிருக்கீங்க, நீங்க எவ்வளவு சீப்பான பாலிடிக்ஸ் பண்றீங்கன்னு பொதுமக்கள் நினைப்பாங்கல்ல. ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் இதெல்லாம் ஸ்டாலின் தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதான்னு தெரியல. ஆனா அம்மா ஸ்கீம் மாதிரி அந்த அம்மா உணவகம் ஸ்கீம் மாதிரி ஒரு நல்ல திட்டத்தை நீங்க கை வைப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்களே வந்து அரசியல்ல முடிவு எழுதிக்கிற மாதிரியான கூட அவங்களே தான் அதை பண்றாங்க. அப்படிதான்
திரு இபிஎஸ் அவருடைய சுற்றுப்பயணத்துல வந்து நிறைய குற்றச்சாட்டு வந்து அரசு மீது வைக்கிறார். ஆனா அந்த குற்றச்சாட்டுக்கு இது வரைக்கும் சரியான பதில் வந்து சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்?
சரி. இவங்க வந்து என்ன அப்படின்னீங்கன்னா 10 வருஷம் ஆட்சியில் இல்லாம இருந்தாங்க சார். 10 வருஷம் வீட்டுல இருந்துட்டு வந்தவங்களுக்கு அப்புறம் மத்தியிலே அவங்க 10 வருஷமா இல்லை, 11 வருஷம் என்னோட சேர்த்து 11 வருஷமா இல்லை, கிட்டத்தட்ட இப்போ அங்கே ஒரு 11 இங்கே ஒரு 10 20 வருஷம் ஆச்சு. 21 வருஷமா ஆட்சியில் இல்லைன்னொன்னே இவங்களுக்கு வருமானங்கிறது பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். 21 வருஷம் இல்லாதவங்க. அப்ப இந்த 5 வருஷத்துல நம்ம இனிமேல் இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியாது. அதனால இருக்கிற இந்த 5 வருஷத்துல எவ்வளவு அந்தந்த அமைச்சர்களோட பங்கை எவ்வளவு சுட்டிக்க முடியும், அந்த சுருட்டுறதுல எத்தனை பர்சன்டேஜ் முதல் குடும்பத்துக்கு கொடுக்க முடியும், இந்த கால்குலேஷன்ல தான் இருக்காங்களே ஒழிய எதிர்கட்சியோட குரலை இவர்கள் கேட்பதற்கான நேரமே இல்லாம. இப்போ ஒவ்வொரு ஏரியாலையும் போகும்போது, இப்போ துறையூர்ல போனா துறையூர்ல என்ன பிரச்சனை, கோயம்புத்தூர் போனா கோயம்புத்தூர்ல என்ன பிரச்சனை, வேலூர் போனா வேலூர்ல என்ன பிரச்சனைங்கிறது ஒவ்வொரு பகுதி வாரியா இருக்கிற பிரச்சனைகளை எவ்வளவு மைன்யூட்டா சொல்றாங்க. அப்போ இதை சொல்லும் போது அந்த எந்த ஒரு பிரச்சனைக்கும் இன்ன வரைக்கும் நாங்க தீர்வு கண்டுகிட்டோம் அப்படின்றத இவங்க ஸ்டாலின் எந்த இடத்துலயும் ரெஸ்பான்சிபிளா அவர் பதில் சொல்றது கிடையாது. ஆனா அவர் ஒரு முதல்வரா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காம நாங்க போற பஸ்ஸை வந்து எங்க பொதுச் செயலாளர் போற பஸ்ஸை சுந்தரா டிராவல்ஸ், அந்த டிராவல்ஸ், இந்த டிராவல்ஸ்ன்னு சொல்லிட்டு அவர் ஒரு தேர்ட் ரேட்டா அதை வந்து விமர்சனம் பண்றதுல தான் அவர் கவனமா இருக்காரே ஒழிய, ஒரு முதல்வர் அவரோட வேலை என்ன? ஒரு எதிர்கட்சி தலைவர் தான் சொல்ற குற்றச்சாட்டு சொல்றாரு, அதுக்கு இவர் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியா பதில் சொல்றது மட்டும்தான் ஒரு ஜனநாயகத்தோட அம்சம். அதுதான் உங்களோட இது. அப்ப எதிர்கட்சியோட வேலை உங்க குறைகளை சுட்டி காட்டுது. அதை சுட்டி காட்டும் போது பதில் சொல்ல வேண்டியதுதான் நமக்கு தேவை. நான் அதை நீங்க செய்யாம இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா நீங்க ஜனநாயகத்தை இழிவுபடுத்துகிறீங்க. நீங்கள் எதிர்கட்சி தலைவரை இழிவுபடுத்துறாங்க, ஜனநாயகத்தை இழிவுபடுத்துறீங்க. ஏன்னா ஜனநாயகத்தின் மீது யாருக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கும்? பாசிஸ்ட் அவங்களுக்கு தான் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கும். அப்ப இவங்க வந்து திமுக பொதுவாகவே இவர்கள் வந்து ஒரு அராஜகவாதிகள் அப்படிங்கிறதுனால ஜனநாயகத்தோட எந்த பண்புகளும் இவங்கள்ட்ட இருக்காது. அதனாலதான் நம்ம வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் கேட்கும் போது அதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறத இவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இன்கேஸ் நீங்க இப்படி உல்டாவா யோசிச்சு பாருங்க, ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்து எடப்பாடியார் வந்து உங்களுக்கு வந்து முதல்வராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவர் கேட்கிற இத்தனை கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லாம இருந்தோம்னா இதை வச்சு ஒரு நாடகம் போடுவாங்க சார்.
முதல்வர்
இதை வைத்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு பெரிய அளவுக்கான போராட்டங்களை தூண்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்குன்னே ஜால்ரா போடுறதுக்கான பத்திரிகையாளர்கள், அவங்களுக்குன்னே ஜால்ரா போடுறதுக்கான சமூக ஆர்வலர்கள்ன்ற பேர்ல எல்லாம் இங்க நிறைய ஏரியாவுக்கு ஏரியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏரியா ரவுடி மாதிரி இவர்கள்லாம் ஏரியா போராட்டக்காரர்கள் ஒரு போராட்டத்தை வம்படியே தூண்டி விட்டு பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி இப்படி எங்களுக்கு நீங்க பதில் சொல்லல பாத்தீங்களா, ஜனநாயகத்தை சாய்த்து விட்டார்கள்னு சொல்லி இன்னைக்கு கோஷ்டி கோஷ்டியா கோஷ்டி கோஷ்டியா கிட்டத்தட்ட ஒரு 20,000 30,000 போராட்டங்கள் இவங்க நடத்தியிருக்காங்க. அப்ப இவங்களுக்கு என்னன்னா அரசியல் அப்படிங்கிறது மலினமான போராட்டங்களை தானாக தூண்டி விடுவாங்க. ஒவ்வொரு அவங்களுக்கு அந்த கோஷ்டி ஆட்கள் இருக்காங்க, ஒட்டுத்திணை ஆட்கள் இருக்காங்க, அவங்க வச்சு தூண்டி விடுறதை இவங்க ஜனநாயகம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணாம இருக்காங்க பாத்தீங்களா. அதிமுக அந்த மாதிரியான ஒரு அராஜக போக்கு இல்லாம இருக்கு இல்லையா? அதை இவர்கள் என்ன அந்த ஜென்டில்னஸ் இவங்க வந்து என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, ஓ இவங்க இவ்வளவுதான் போல இருக்கு அப்படின்னு இவங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிறாங்க. அதான் இங்க பிரச்சனையே.
சமீபத்துல வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க. இது மாதிரி ஹைட்ரோ கார்பன் திட்டம் தமிழ்நாட்டுல வந்து அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது தமிழ்நாடு அரசின் வந்து தமிழ்நாடு அரசின் மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் வந்து இவங்களுக்கு தெரியாமே அவங்க கொடுத்துட்டாங்க, அரசுக்கு தெரியாமே கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பதிவு பண்றாங்க. இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
தங்கம் தென்னரசுலாம் அவர் வந்து நேச்சுரலாவே நல்லா பேசுவார். பேச்சாளர்னு எப்படின்னா நல்லா கதை சொல்லி சொல்லி நல்லா பேசுவார். அப்படியான ஒரு கதை தான் இது நான் பார்க்குறேன். ஏன் அவரை நான் ஒரு நல்ல கதை சொல்றாருன்னு சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி இந்த 12 மணி நேர வேலை திட்டம் வந்துச்சு சட்டமன்றத்துல, அதை சொல்லவும் சொல்லிட்டேன், அனௌன்ஸ் பண்ணிட்டேன். அப்ப முதல்வர் ஒரு பதில் சொன்னார் தெரியுமா, எனக்கு தெரியாமல் இது வந்து விட்டது.
அப்போ தங்கம் தென்னரசு எப்பயுமே ஒரு ஸ்கீமை இல்ல ஒரு திட்டத்தை, முதலாளிகளுக்கு ஏதுவான ஒரு திட்டத்தை அப்படி போட்டு பார்ப்பாரு. என்ன எதிர்ப்பு வருதோ அந்த எதிர்ப்பு வந்தோன்னே எனக்கு தெரியாமல் நடந்து விட்டது, எங்களுக்கு தெரியாமல் நடந்து விட்டது அப்படிங்கிறது ஒரு ஸ்டாண்டர்டு டயலாக்கா வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே நல்ல நாடக நடிகர்கள் சார். அது முதல்வராக இருந்தாலும் சரி, தங்கம் தென்னரசாக இருந்தாலும், தங்கம் தென்னரசுலாம் நடிப்போட உச்சம். ஏன்னா அவர் ஒரு நடிப்போட ஒரு சிவாஜி எல்லாம் விட ஒரு பெரிய நடிகராக இருக்கிறதுனாலதான் அவருக்கு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிடிஆர் அந்த பக்கம் போனவுடனே அந்த இடம் கொடுக்கப்படுது. ஏன் பிடிஆரோட ஒரு இடம் வந்து தங்கம் தென்னரசு கொடுக்கப்படுது? அவங்க இப்போ துரைமுருகன் மாதிரியான ஒரு சீனியர்ஸ் எல்லாம் இருக்கும்போது ஏன் உங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா, ஆளுக்கு ஏற்ற மாதிரி நாடகம் போடுற திறமை அப்படிங்கிறது அவருக்கு இருக்கு. இப்ப அந்த வார்த்தைகள் பாத்தீங்கன்னா அப்பையும் எங்களுக்கு தெரியாது, 12 மணி நேரம் வேலை எப்படி இருந்தா சட்டமன்றத்துல அனௌன்ஸ் பண்றதே எனக்கு தெரியாது, நாங்க மசோதாவை தாக்கல் செய்வதே எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னா ஒரு முதல்வர் அப்படி ஒரு பதில் கொடுத்துருக்காரு. இதை யாராவது நம்ப முடியுமா? நம்ம இன்னைக்கு சட்டமன்றத்துல என்ன பேச போறோம், நாளைக்கு இந்த 10 நாள் தொடர்ந்து நடக்குதுன்னா இந்த கூட்டத்துல என்ன விஷயங்களை விவாதிக்க போறோம் அப்படிங்கிறது ஒரு முதல்வரோட நாலேஜ் போகாம தான் இங்க எல்லா விஷயங்களும் நடக்குதா? அப்ப எல்லா விஷயங்களும் முதல்வரோட நாலேஜ் போகாம இங்க நடக்குதுன்னா அப்ப அவர் பொம்மை முதல்வர் தானே. அதிமுக அவரை பொம்மை முதல்வர் குறிப்பிடுவதுல தப்பு இல்லை தானே. அப்ப உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னா அப்போ இந்த அரசாங்கத்துல இருக்கிற அது ஒரு இண்டிவிஜுவல் டிபார்ட்மெண்ட்டே ஒழிய அது அட்டானமஸா செயல்படுகின்ற ஒரு தனி பாடி கிடையாது. அப்போ நீங்க வந்து மக்களை வந்து எந்த அளவுக்கு ஏமாளியா நினைச்சிருந்தீங்கன்னா அந்த தீர்ப்பாயம் கொடுத்த பதில் வந்து எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பல இடங்கள்ல இப்போ உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு வந்த உடனே அவர்கள் பின்வாங்குறாங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு டங்ஸ்டன் சுரங்கம் அரிட்டாப்பட்டியிலேயே இதே மாதிரிதான் ஒண்ணு போட்டு பார்த்தாங்க. இப்ப எங்க எதிர்கட்சி தலைவர் வந்து அங்க உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட சட்டமன்றத்துல கூட்டத்தொடர்ல இந்த ஒரு பிரச்சனையை பத்தி மட்டும் 2 மணி நேரம் பேசினார். பேசின உடனே அன்னைக்கு ஸ்டாலின் போட்ட நாடகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் உயிரை கொடுத்தாவது நான் இந்த திட்டத்தை நிறுத்தி விடுவேன் அப்படின்னாரு. அப்ப என்னன்னா மக்களுமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன்னா இது வந்து வெறும் ஆட்சியாளர்களை மட்டும் குற்றம் சொல்றது சரியான்னு தெரியல. மக்களுமே என்னன்னா ஸ்டாலின் மாதிரி தங்கம் தென்னரசு மாதிரியான அமைச்சர்கள் போடுகின்ற நாடகம் மாதிரியான ஒரு அரசு தான் நமக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. இப்ப உண்மைக்குமே இந்த ரியாலிட்டி இது எப்படி ஹேண்டில் பண்ணிக்கணும், எப்படி ஒரு அரசாங்கத்துக்கு தெரியாம இப்படி நடக்கும், எந்த மீடியாவது இதை வந்து தங்கம் தென்னரசு நோக்கி இந்த கேள்வியை கேட்டுச்சாங்க? நீங்கள் ஒரு தொழில்துறை அமைச்சராக இருந்திருக்கீங்க, இப்போ இந்த துறைக்கு நிதித்துறைக்கு அமைச்சராக இருக்கிறீர்கள். நீங்க எப்படி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம ஒரு பொறுப்புணர்வு இல்லாம பதில் சொல்றீங்களே, இது நியாயமா சார் அப்படின்னு எந்த மீடியாவாவது அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த 12 மணி நேர வேலையிலையும் தங்கம் தென்னரசு பேர் தான் அடிப்பட்டது. இப்ப இதுலயும் அவர் தான் வந்து பதில் சொல்றாரு அப்படின்னா, அப்போ தங்கம் தென்னரசு ஸ்டாலின் அவர்களை விட சில விஷயங்களில் முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு நிறைய இருக்கா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு உங்களுக்கு சென்னை ஃபுல்லா வந்து இருக்கின்ற நிழல் முதல்வரா சேகர் பாபு இருக்காரு அப்படிங்கிற பேச்சு அடிபட்டு.
கேள்வி.
அப்ப இந்த தொழில்துறை சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு தங்கம் தென்னரசுக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வி வரும். அப்போ இங்க வந்து ஸ்டாலின் அவர் வந்து என்னன்னா, அவங்க டிபார்ட்மெண்ட்ல 35 பேர் என்ன 34 பேர் என்ன மினிஸ்டர்ஸ், நீங்க என்ன பண்ணிக்கோங்க, நான் வந்து அப்படியே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காரா அப்படிங்கிறது இங்க தெரியல. அப்போ இரண்டாவது இந்த திட்டம் இல்லையா, இந்த ONGC கொண்டு வருது, இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு முதல் முதல்ல கையெழுத்து போட்டது டிஆர் பாலுவும் துணை முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின் அவர்களும் தான். அப்போ அவங்களே தான் வந்து அங்க போராட்டம் நடந்த போது போய் சொன்னாங்க, தெரியாம அப்ப கூட என்ன சொன்னாங்க, டிஆர் பாலு தான் சொன்னாரு, தெரியாமல் கையெழுத்து போட்டு விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க, பதில் சொன்னாங்களா.
இதே பிரச்சனை.
இப்போ வந்து எங்களுக்கு தெரியாம அது வந்துருச்சு. அப்ப இவங்க இது ஸ்டாண்டர்ட் டயலாக்கா வச்சுருக்காங்க சார், எங்களுக்கு தெரியாமல் வந்து விட்டது அப்படிங்கிறது. இது வந்து என்னன்னா அவங்களுக்கு தேவை. இன்னைக்கு வந்து மீடியா எல்லாமே அவங்க கையில இருக்கனால யாரும் நம்மளை வந்து இந்த மாதிரி ஏன் இப்படி பொய் பேசுற அப்படின்னு கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்துலதான் இந்த மாதிரி கேள்விகள் வருது. ராமநாதபுரம் மாவட்டம்ல இன்னுமே வளர்ச்சி பின்தங்கிய ஒரு மாவட்டம் தான். அங்க தண்ணி ஏற்கனவே தண்ணிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதுல நீங்க திருப்பி ஹைட்ரோ கார்பன்லாம் கொண்டு வந்தீங்கன்னா, ஹைட்ரோ கார்பன் ஏன் வேணாம்னு சொல்றாங்க மக்கள், அந்த நிலம் பாலைவனமா ஆயிடும் அப்படிங்கிறது. இப்போ நீங்க இங்க கொண்டு வந்த மாதிரி தஞ்சாவூர் மண்டலத்தை கொண்டு வந்த மாதிரி நீங்க ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க கொண்டு வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா வெறும் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் பாதிக்கும், சுத்தி இருக்கின்ற டிஸ்ட்ரிக்டையும் அது பாதிக்கும்.
பக்கத்து
அப்போ ஒரு இடத்துல நீங்கள் அனுமதிக்கிறது அப்படிங்கிறது பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லையும் போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி 1.5 கோடி மக்கள் அது பாதிக்கும். இது எல்லாமே யோசிக்காம இவங்க வந்து எப்படி இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல போய் சொன்னாங்களா, 12 மணி நேரம் வேலை திட்டத்துல எப்படி போய் சொன்னாங்களா, அரிட்டாப்பட்டி கேஸ்ல எப்படி போய் சொன்னாங்களா, அது மாதிரி இவர்கள் பொய் சொல்வதை ஒரு மாடலா வச்சிருக்காங்க. இது திராவிட மாடல் அப்படிங்கிறத விட பொய் சொல்லும் மாடல் 2.0 அப்படிங்கிறது பொருத்தமா இருக்கும் அரசாங்கம். ஸ்டாலின் அரசாங்கம் பொய் சொல்லும் மாடல்.
மேடம், சமீபத்துல வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அரசியலுக்காக வந்து விஜயகாந்த் வந்து யார் பயன்படுத்தினாலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. திரு விஜய்க்கு வந்து ஏற்கனவே 5 கொள்கை தலைவராக வந்து அறிவிச்சிருக்காரு. இப்ப சமீபத்தில் வந்து எம்ஜிஆர், திரு அண்ணா, அப்புறம் திரு விஜயகாந்த் அப்படின்னு போகும்போது அவருக்கான ஒரு கொள்கை தான் என்ன, என்ன கொள்கையோட அவர் வந்து களமிறங்கினார்?
சார் அவங்க கொள்கையும் கிடையாது, கொள்கையும் கிடையாது சார்.
நீங்க என்ன கொள்கை 2K kids வச்சு நீங்க என்ன கொள்கையை கொண்டு வரீங்க? முதல் நீங்க வந்து கொள்கை அப்படின்னா நீங்க வந்து மக்கள்கிட்ட போய் இன்ன வரைக்கும் வேலை பார்த்துருக்கீங்களா? மக்களோட ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கு போய் நம்ம நின்றுருக்கோமா?
மக்களை கூப்பிட்டு தான் சார் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அந்த அவர் ஸ்டைலே என்ன இருக்குன்னா, பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு நான் போக மாட்டேன், பிரச்சனை உனக்கு இருக்குன்னா நீ என்ன தேடி வா, நான் உனக்கு ஒரு டைம் கொடுப்பேன், அப்பாயின்மெண்ட் கொடுப்பேன், அது 6 மணிக்கு முன்னாடி கொடுப்பேன், நீ என்னை வந்து பார்த்துட்டு போ அப்படின்னா. ஆனா ஒரு ஜனநாயகத்துல ஏற்கனவே வேலை பார்த்தவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, நீ மக்களோடு இரு, மக்களோட இருந்தா தான் நீங்க விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும்னு சொல்றாங்க. இப்ப இவர மாதிரியான ஆட்கள், விஜய் மாதிரியான ஒரு ஆட்கள்லாம் வந்து இது வந்து ஹாஃப் பாயில் பாலிடிக்ஸ்ன்னு கூட சொல்ல முடியாது. நீங்க வந்து அப்படி கூட இதை சொல்ல முடியாது. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான கொள்கை இல்லாதனாலதான் நீங்க என்ன பண்ணீங்க, அதிமுக இருந்து கொஞ்சம் எடுத்துக்கோ, தேமுதிக இருந்து கொஞ்சம் எடுத்துக்கோ, அங்க இருந்து கொஞ்சம் எடுத்துக்கோ அப்படின்னீங்கன்னா இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராத்திரி பிச்சைக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க பிளேட்டு அவங்க போய் வந்து 4 வீட்டுல சாப்பாடு வாங்குவாங்க அப்படின்னா, அப்ப அங்க 4 வெரைட்டி ஆஃப் சாப்பாடு இருக்கும். அது ஒரு வகையில வந்து நமக்கு வந்து நிறைய சத்து கிடைக்குமா இருக்கும். பட் அது வந்து அந்த பிளேட் எப்படி இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும்ல, ஒரு மிக்சடா இருக்கும்ல, அதை தான் பண்ணிட்டு இருக்கு விஜய்.
ஆமா.
அவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கிறாங்க. அதை அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நீங்க வந்து இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டோம்னா அங்கிருந்து 4 பேர் நமக்கு இங்க வருவாங்க. அவர் நீங்க கேப்டன் விஜயகாந்த் எடுத்துட்டோம்னா அங்கிருந்து ஒரு 4 ஓட்டு நமக்கு இந்த பக்கம் கிடைக்கலாம். பட் அப்படி நீங்க வந்து எடுக்கிறது அப்படி அந்த டெக்னிக் வந்து உதவும் அப்படின்னா, இவருக்கு முன்னாடி பலர் அந்த மாதிரி டெக்னிக்லாம் செஞ்சு பார்த்துருக்காங்க. அது ஒரு ஃபெயிலியர் மாடல். அதனால விஜய்க்கு வந்து நம்ம அட்வைஸ் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கூட இருக்காங்க பாத்தீங்களா, அந்த விஜய் கூட, இதுல முக்கியமான விஷயம், விஜய் கூட இருக்கிற யாருமே ஃபீல்டுக்கு போய் பாலிடிக்ஸ் செஞ்சவங்களும் கிடையாது. எதுலையுமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆட்கள் தான் சார். நீங்க ஒரு மேடை பேச்சாளரை வச்சு கட்சி வளர்க்கவே முடியாது. மேடை பேச்சாளர் போய் உங்களுக்கு ஒரு பூத் கமிட்டியில உங்க பேர்த்த நீங்க வந்து இது பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னா அவர் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஒரே ஒரு பூத் கமிட்டிக்கு நீ ஆளை போட்டுவான்னு சொன்னாங்கன்னா அவங்க கூட இருக்கிற அந்த இது இன்ஸ்டா இன்ஃபுளுயன்சர் யாராவது ஒருத்தர் ஃபீல்டு போய் பண்ணிட்டு வாங்க. அப்ப ஃபீல்டுல அரசியலுங்கிறது நீங்க களத்துல பார்க்க என்ன பாக்குறீங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஓட்டா நாளைக்கு வரும். நீங்க இன்ன வரைக்கும் கட்சிக்கான ஸ்ட்ரக்சரே ஒழுங்கா உருவாக்கல. உருவாக்காம வெறும் கொள்கை கொள்கைன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே 5 பேர்த்த வச்சிருக்கேன், இன்னும் 4 பேர்த்த நான் அங்கிருந்து உருவாக்குவேன், இருக்கிறதுல இருந்து நான் எடுத்துப்பேன் அப்படிங்கிறது இந்த மாதிரி அங்கிருந்து இங்கிருந்து இங்கிருந்து இது வந்து ஒரு நல்ல என்னது பொலிட்டிக்கல் மிக்சர். விஜய் ட்ரை பண்றது பொலிட்டிக்கல் மிக்சர். அது பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்குமான்றது தெரியல. அரசியல்ல இந்த மாதிரி பொலிட்டிக்கல் மிக்சர் எதுவுமே ஜெயிக்காது. ஏன்னா யூனிக்கா இருக்கின்ற விஷயங்கள் தான் மக்களை காப்பாற்றும். விஜய் வந்து இதுல இருந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்காரு. அவருக்குன்னு சுயமா எதுவும் சிந்திக்கிற திறன் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய ரசிகர்கள் அப்படிதான் புரிஞ்சுப்பாங்க. இவர் தினத்துக்கு ஒண்ணு பேசுறாரு, தினம் ஒரு புது கொள்கை தலைவர் உருவாக்குறாரு அப்படின்னா அவர் ஃபீல்டுக்கும் போறதில்ல, மக்கள்கிட்டையும் பேசுறது இல்லை. அப்படிங்கும்போது பேப்பர்ல எழுதி வச்சுன்னா கட்சிகளை உருவாக்க முடியாது.
இன்றைய அரசியல் சூழலுக்கான கேள்விகள், அதுக்கான உங்களோட விளக்கங்கள் ரொம்ப தெளிவாகவும் விரிவாகவும் இருந்தது மேடம். நன்றி.